நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
இந்தியா அமைதியை விரும்பும் நாடாக இருந்தாலும் அதனை காக்கும் பணி எளிதானது அல்ல என மத்திய பிரதேசத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முப்படை தலைமை தளபதி Anil Chauhan தெரிவித்துள்ளார். இந்தியா புத்தர், மகாவீரர் மற்றும் மகாத்மா காந்தியின் பூமி என்பதால் அகிம்சை கொள்கையை கொண்டிருந்தாலும் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது அவசியம் என தெரிவித்தார். பாதுகாப்பு படையினர் பண்டைய கால அறிஞர்களைப் போல அறிவும் போர் வீரர்களைப் போல வீரத்தையும் ஒருங்கிணைத்து செயல்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மேலும் Operation Sindoor நடவடிக்கை குறித்து பேசிய அவர், Operation Sindoor என்பது வெறும் ஒரு மாதிரி நடவடிக்கை மட்டுமல்ல, நவீன கால மோதலின் எடுத்துக்காட்டு. அதிலிருந்து நாங்கள் பல பாடங்களை கற்றுக்கொண்டோம். சில பாடங்கள் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டுள்ளன, சில தற்போது நடைமுறையில் அமல்படுத்தப்பட்டு வருகின்றன என்று தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை இன்னும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்றும் அதனால் இந்திய பாதுகாப்புத்துறை எதிர்கால சவால்களை சமாளிக்க நன்கு தயாராக இருக்கிறது என்றும் Anil Chauhan திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.